ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளை சுதும்பு மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் வெள்ளை சுதும்பு, புளி கரைசல். இந்த குழம்புல இந்த பிரசவ சூரணம் போட்டு நான் செய்கிறேன். இது நார்மல் டெலிவரி ஆனவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பொடி பேர் வந்து காய மசாலான்னு சொல்லுவாங்க. பேன் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம் ரெண்டு ஸ்பூன். இப்போ புளி கரைசல் ஊற்றிக்கலாம். பிரசவ பொடி அரை பாக்கெட் இதில் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது, மீன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு நார்மல் டெலிவரி ஆனவங்க எல்லாருமே சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு வயிற்றுல நிறைய அழுக்கு இருக்கும். இந்த குழம்பு சமைச்சு சாப்பிட்டா அழுக்கெல்லாம் போயிடும்.